வணக்கம் அன்பர்களே, உங்கள் அனைவரையும் நமது மீனா சிவா சேனலுக்கு அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சிறப்பான, அதே சமயம் நல்ல தமிழ் மக்களின் வாழ்வோட பின்னி பிணைஞ்ச ஒரு தெய்வம் பத்தி தான் பார்க்க போறோம். நம்மோட அன்புக்குரிய Mariyamman பத்தி தான். மழையின் தாய், கிராமத்தின் காவல் தெய்வம். இவரோட கதையும் வழிபாடும் ஏன் இவ்வளவு முக்கியம்னு இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம் வாங்க. Mariyamman இந்த பேரு எங்கிருந்து வந்துச்சின்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாங்க. மாரின்னா மழை, அம்மன்னா தாய் தெய்வம். அப்போ மாரியம்மன்னா மழையின் தாய் தெய்வம்னு அர்த்தம். கோடை காலத்துல வெயில் கொளுத்தும் போது தண்ணி பற்றாக்குறை வரும் பொழுது மக்கள் வேண்டிக்கிற தெய்வம் இவங்க தான். முத்து மாரியம்மன்னு சொல்றோமே, முத்துக்களை விட மதிப்பு வாய்ந்த மழை தரும் தாயா இவங்களை பார்க்கிறோம். என்ன ஒரு பொருத்தமான பேரு இல்லையா? இப்போ Mariyamman வழிபாடு எப்படி தொடங்குச்சின்னு யோசிச்சிருக்கீங்களா? இது ரொம்பவே பழமையான இயற்கை வழிபாடு. ஆதிகால மனிதர்கள் மழை, இடி, மின்னல், சூரியன் இப்படி இயற்கையோட ஒவ்வொரு அம்சத்தையும் தெய்வமா பார்த்தாங்க. பயத்தோடு கலந்த பக்தி அது. அப்படித்தான் இந்த வழிபாடும் தோன்றியிருக்கும். நம்ம Mariyamman வழிபாட்டுல வேப்ப மரம், பாம்புகள் இதையெல்லாம் பார்த்திருப்போம். இதெல்லாம் டோட்டோமிசம், அனிமேட்டிசம்னு சொல்ற பண்டைய வழிபாட்டு முறைகள். அதாவது ஒரு விலங்கையோ மரத்தையோ புனிதமாக பார்க்கறது. இது எல்லாமே நம்ம கலாச்சாரத்தோட ஆணி வேருங்க. Mariyamman வெறும் நம்பிக்கை இல்லைங்க. இதுக்கு வரலாற்றிலும் அகழ்வாராய்ச்சியிலும் நிறைய சான்றுகள் இருக்கு. சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்தே தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கு. சங்க இலக்கியத்துல பழையோல் பழையோல்னு ஒரு வார்த்தை வருது. இது பண்டைய தாய் தெய்வத்தை தான் குறிக்குதாமா. அது மட்டும் இல்லாம நம்ம சங்க பாடல்களான கலித்தொகை, பரிபாடல், தொல்காப்பியம்னு எல்லாத்துலேயும் கொற்றவைங்கிற தாய் தெய்வத்தை பத்தி நிறைய குறிப்புகள் இருக்கு. இந்த கொற்றவை தான் மாரியம்மனோட ஆரம்ப வடிவமா இருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. எவ்வளவு ஆழமான வரலாறு பாத்தீங்களா?
Mariyamman ஒரு பெரிய நகரத்து தெய்வமா இல்லாம ரொம்பவே எளிமையான ஒரு கிராமத்து தெய்வம். கிராமத்து மக்களுக்கு எந்த தீங்கும் வராம காப்பாத்துறது தான் அவங்களோட ஒரே வேலை. முக்கியமா நம்ம தமிழ்நாட்டோட வடக்கு மாவட்டங்கள்ல Mariyamman வழிபாடு ரொம்பவே பிரபலம். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்குங்க, கோயில் இல்லாத ஊர்ல குடியிருக்க கூடாதுன்னு. அதுல Mariyamman மாதிரியான கிராமத்து தெய்வ கோயில்களுக்கு முக்கிய பங்கு இருக்குங்க. ஏன்னா விவசாயம் செழிக்க மழை முக்கியம். நோய்கள் வராம கிராமம் நல்லா இருக்கணும்னா Mariyamman அருள் அவசியம்னு மக்கள் நம்புறாங்க. ஒரு காலத்துல பெரியம்மை சின்னம்மை மாதிரியான நோய்களுக்கு மருந்து இல்லைங்க. அப்போ மக்கள் மாரியம்மனைத்தான் நம்பினாங்க. அவங்க கிட்ட பிரார்த்தனை செஞ்சிட்டாங்க. வீட்டிலேயே தனிமைப்படுத்திக்கிட்டாங்க. மாரிதான் நோய்களை குணப்படுத்தும் சக்தி கொண்டவன்னு திடமா நம்பினாங்க. இது ஒரு ஆழமான நம்பிக்கையா இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்குங்க. Mariyamman வெறும் ஒரு வடிவத்துல இல்லாம பல சக்திகளின் உருவமா பார்க்கப்படுறாங்க. சில நேரம் மகாலட்சுமி, மகா சரஸ்வதி, மகா காளின்னு சொல்றோம். சிவன் துணைவியான பார்வதியாகவும் துர்க்கையாகவும் ஏன் ரேணுகா மாதாவாகவும் பார்க்கறவங்க இருக்காங்க. சில புராணங்கள்ல பாண்டவர்களோட மனைவி திரௌபதியாகவும் வட இந்தியாவுல ஸ்வர்கலட்சுமியாகவும் சொல்றாங்க. அன்னைங்கிற சக்திக்கு எப்படி ஒரு வரையறை போட முடியும்? Mariyamman வழிபாடு ரொம்பவே எளிமையானதுங்க. மந்திரங்களோ பெரிய பூஜைகளோ அதிகம் இருக்காது. முக்கியமா கூழ் ஊத்துறது, மஞ்சள் நீராட்டுறது இது ரொம்பவே பிரபலம். ஆடி மாதம் முழுசா அம்மனுக்குத்தான். ஆடி ஞாயிறு, ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் கிழமைகள்ல கூழ் ஊத்தி வழிபடுவாங்க. இது பருவமழை தொடங்குற காலமும் கூட. கோடைக்காலமான சித்திரை, வைகாசி, ஆனி மாதங்கள்ல கிராமத்துல வருஷா வருஷம் திருவிழா நடத்துவாங்க. பால் குடம், தீச்சட்டி, தீ மிதித்தல்னு பல சடங்குகள் நடக்கும். ஏழை எளிய மக்களோட தெய்வமா Mariyamman பார்க்கப்படுறாங்க. அவங்கள உண்மையான பக்தியோட யார் வேணும்னாலும் வழிபடலாம். Mariyamman கிட்ட மக்கள் என்ன வேண்டிப்பாங்க? நல்லா மழை வரணும், நோய் நொடி இல்லாம இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், குழந்தை பாக்கியம், நல்ல வாழ்க்கை துணை கிடைக்கணும்னு பல விஷயங்களுக்காக வேண்டிப்பாங்க. ஏன்னா Mariyamman கருவுறுத்தலுக்கும் நல்ல வாழ்க்கைக்குமான ஒரு சின்னமா இருக்காங்க.
மாரியம்மனோட சிலைகளை பார்த்தீங்கன்னா கையில சூளும், சில நேரம் முரசு இருக்கும், நெத்தியில பெரிய பொட்டு இருக்கும், அப்புறம் கையில குங்கும கிண்ணம் இருக்கும், தலையில பாம்புகள்னு சில அடையாளங்கள் இருக்கும். இதெல்லாம் அவங்களோட சக்தியையும் பண்டைய வேர்களையும் காட்டுது. முக்கியமா வேப்ப மரமும் சிவப்பு மஞ்சள் நிறங்களும் மாரியம்மனோட அடையாளமா இருக்கும். அன்பர்களே, இந்த வீடியோல மாரியம்மன் வழிபாட்டோட ஆழமான அர்த்தத்தையும் நம்ம கலாச்சாரத்துல அவங்களோட முக்கியத்துவத்தையும் பார்த்தோம். இது வெறும் ஒரு தெய்வம் இல்லை, நம்ம பாரம்பரியம், நம்பிக்கை, வாழ்க்கை முறையோட ஒரு அங்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பத்தி உங்க கருத்து என்ன? மாரியம்மன் வழிபாடு பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.